இறங்கிய போது ஐயோ, ஒரு பாட்டி ஒரு ஆள் வர்றாங்க.
பாக்கியமாக நான் கருதுகின்றேன். தமிழ் மொழி தமிழினம் என்கின்ற மாபெரும் சமுத்திரத்திலே நாங்கள் நீந்திக் கொண்டிருக்கிறோம். தமிழர் என்று நான் சொல்லுகின்ற பொழுது நெஞ்சை நிமித்தி நாங்கள் பெருமை அடையக்கூடிய இந்த தமிழ் மொழியினுடைய தொன்மை, அதனுடைய பண்பாட்டு சிறப்புகளை நாங்கள் நினைக்கின்ற பொழுதெல்லாம் நான் ஒரு தமிழனாக இந்த உலகிலே, இந்த பூமி பந்திலே நான் பிறந்திருப்பதையிட்டு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். மொழிகளோடு மொழி என்பதை ஒத்துக்கொண்டிருக்கின்றது. பிற மொழியினர் ஆராய்ச்சியாளர்கள் கூட தமிழ் மொழியினுடைய சிறப்பினை அவர்கள் கண்டு வியந்து கொண்டிருக்கின்ற நிலையிலே நாங்கள் தமிழ் பண்பாட்டு இயக்கம் இவ்வாறான தன்னுடைய பொன் விழாவை கொண்டாடுவது ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு என்பது ஒரு பக்கம் இருக்க, இந்த பண்பாட்டு இந்த தமிழ் பண்பாட்டு இயக்கத்தினுடைய அல்லது போனால் தமிழர்களுடைய கடமை பொறுப்பு என்பது இன்னும் ஒரு பக்கத்தில் இருக்கிறது என்பதையும் நாம் மறந்து விடலாகாது. இன்றைக்கு நாங்கள் தோற்று போன இனமாக போரிலே போராட்டத்திலே அழிவுகளை சந்தித்து நாங்கள் ஒதுக்கப்பட்ட தோற்று போன விளிம்பு நிலையில் இருக்கின்ற ஒரு இனமாக நாங்கள் பார்க்கப்பட்டாலும் கருதப்பட்டாலும் நாங்கள் எங்களுடைய பண்பாட்டு பண்பாடு சார்ந்த வாழ்வியலிலே நாங்கள் ஒருபோதும் தோற்று போன மக்கள் இல்லை. அதுபோனால் மொழியினுடைய அந்த விசாலமான அந்த செழுமையின் சார்ந்து நாங்கள் தோற்று போன இனம் அல்ல. அதுபோனால் எங்களுடைய நாகரிகம், எங்களுடைய தமிழ் வாழ்களை இலக்கணங்களை பொறுத்தவரையிலே நாங்கள் தோற்று போனவர்கள் அல்ல. ஆகவே எங்களுக்கென்று கடமை இருக்கின்றது, பொறுப்பு இருக்கின்றது, இன்னும் அதிகமாக. ஆகவே நாங்கள் எங்களுக்குள்ளே நாங்கள் தமிழ் அறிஞர்களாக இருக்கிறோம், தமிழ் ஆராய்ச்சியாளர்களாக இருக்கிறோம். அது நல்ல விஷயம், அது பெருமைக்குரியது. ஆனால் எல்லாவற்றையும் கடந்து, அதையும் கடந்து நாங்கள் நாம் இருக்க வேண்டும். அதுதான் இந்த காலத்தினுடைய ஒரு தேவையாகவும் இந்த காலத்தினுடைய அவசர அழைப்பாகவும் இருக்கின்றது. நாங்கள் நிறைய தமிழ் பற்றி ஆராயலாம், அதை பற்றி பேசலாம், பெருமைப்படலாம். ஆனால் தமிழ் உணர்வு, நான் தமிழன் என்கின்ற அந்த உள் உணர்வு எனக்குள்ளே தீயாக பற்றி எரிய வேண்டும். அதை நாங்கள் இன்று நாங்கள் பெரிய அளவிலே நாங்கள் அதை பற்றி பேசி நாங்கள் தம்பட்டம் அடிக்க முடியாத அளவுக்கு எங்களுடைய கைகள் கால்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. ஆனாலும் எங்கள் உணர்வுகளை யாரும் கட்டுப்படுத்த முடியாது.
எங்களுக்குள்ளே இருக்கின்ற அந்த தமிழ் எண்ணங்களை அல்லது போனால் தமிழ் சார்ந்த அந்த விழுமியங்களை, இந்த பண்பாட்டை, இந்த நாகரிகங்களை யாராலும் அழித்துவிட முடியாது. ஆகவே இந்த மகாநாடு மீண்டும் எங்களை சிந்திக்க தூண்டுகின்றது. நாங்கள் ஒரு புறத்திலே எங்களுடைய பண்பாடு, கலாச்சாரம் போன்ற விழுமியங்களை ஒரு பக்கத்திலே நாங்கள் கட்டி காக்கின்ற ஒரு காவலர்களாக இருந்தாலும், மறுபக்கத்திலே நாங்கள் தமிழ் உணர்வாளர்கள், நாங்கள் தமிழர்கள், எங்களுக்கென்று தனித்துவம் இருக்கிறது, எங்களுக்கென்று பண்பாடு இருக்கின்றது என்கின்ற அந்த எண்ணங்களிலே இருந்து நாங்கள் ஒருபோதும் மற்றவர்களோடு சமரசம் முடிந்தது என்று நாம் இருக்க முடியாது. எங்களுடைய பண்பாடு எப்படி எண்ணெயும் தண்ணியும் கலக்க முடியாதோ, அல்லது போனால் தாமரை இலையிலே விழுகின்ற அந்த தண்ணீர் துளி அது அதனோடு சேர்ந்து கொள்ளாதோ, அல்லது ஓடும் புளியம்பழமும் போல இருக்கிறதை போல நாங்கள் தனித்துவமான, அதற்காக நாங்கள் மற்றவர்கள் பேணிக்கொண்டு எங்களுடைய பண்பாட்டை, எங்களுடைய நாகரிகங்களை, இன்னும் எங்களுடைய தமிழ் மொழியினுடைய சிறப்புகளை நாங்கள் மேலும் மேலும் நாங்கள் கண்டுபிடிக்க, அதை நாங்களுடைய இளைய தலைமுறையினருக்கு நாங்கள் தமிழ் பற்றாளர்களாக, உணர்வாளர்களாக நாங்கள் வர வேண்டும் என்பதை மீண்டுமாக இந்த மகாநாடு ஞாபகப்படுத்துகின்றது.
இருக்கும் உலக எண்பத்தேழு பேராளர்களுக்கும் அவர்கள் பதினோரு நாடுகளிலிருந்து வந்திருக்கிறார்கள். அவர்கள் இல்லாமல் இந்த மகாநாடு சிறப்பாக நடைபெறாது. ஆகவே அவர்களை முதலில் வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்ததாக இந்த நிகழ்வில் வந்து நமக்கெல்லாம் இந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று ஆசிரியரை வழங்கிய அனைத்து மதகுருமார்களுக்கும் எனது வணக்கத்தை வணக்கத்தையும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சொல்லி செய்கிறதுக்கு காமெடி பேசுகிறேன்.
அடுத்ததாக நமது மதிப்புக்குரிய எனது தந்தையின் நெருங்கிய நண்பரும் வழக்கறிஞரும் முன்னாள் திரு எம்ஜிஆர் அவர்களின் அமைச்சரவையில் அமைச்சரவையில் அங்கம் வகித்தவருமான திரு நல்லுசாமி ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்ததாக எமது அன்புக்கும் ஆண்டுகளின் பின்னர் சந்தித்து பழைய நினைவுகளை அசை போட இந்த மகாநாடு பேராசிரியர் இரா வேல்ராஜ் அவர்களை வருக வருக என வரவேற்று ஐயா அவர்களின் இந்த நண்பரும் மதிப்புக்குரிய துணைவேந்தருமான வவுனியா பல்கலைக்கழக பேராசிரியர் த மங்களேஸ்வரன் அவர்களை வருக வருக என வரவேற்று வாழ்த்துகிறோம். வளர்ச்சி கழகத்தின் கழகத்தில் பங்காற்றும் இங்கு வருகை தந்திருக்கும் doctor V R S Sampath அவர்களையும் வருக வருக.
இங்கு வாழ்த்துரை ஆசுரையும் வாழ்த்துரையும் வழங்கிய.
காமெடி பீஸுகள் எல்லாம். மங்களேஸ்வரன். காமெடி.
யாழ்ப்பாணத்துக்கு வருகின்ற வாய்ப்பு எனக்கு. இலங்கைக்கு இரண்டு முறை வந்திருக்கின்றேன். ஆனாலும் தமிழுக்கு முக்கியத்துவம் தருகின்ற உலகத்திலேயே பெயர் பெற்ற இடம் இந்த யாழ்ப்பாணம் என்பதை எப்பொழுதும் நினைவிலே வைத்திருப்பவன். மூத்த மொழி ஏழாயிரத்தி நூறு மொழிகள் உலகத்திலே பேசப்படுகின்றன. அதில் ஏழு மொழிகள் தான் மிக மூத்த மொழிகள் என்று சொல்லப்படுபவை. ஐரோப்பாவிலே கிரேக்கமும் லத்தீனமும், மேற்கு ஆசியிலே ஹீப்ருவும் பர்ஷியனும், இந்தியாவிலே தமிழும் சமஸ்கிருதமும், கிழக்கு ஆசியாவிலே சீன மொழி. இந்த ஏழு மொழிகளில் சில மொழிகள் மாறிவிட்டன, சில மொழிகள் பேச்சு வழக்கில் இல்லாமல் சமஸ்கிருதமாகி போய்விட்டன. ஆனால் இன்றும் இளமையோடு என்றைக்கும் இருக்கின்ற, தொன்மையோடும் இளமையோடு இருக்கின்ற மொழி தமிழ் மொழி ஒன்றுதான். அதில் இருக்கின்ற இலக்கிய இலக்கண வளங்கள் வேறு எந்த மொழியிலும் இல்லை என்று சொல்ல வேண்டும். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்ன புலவர் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே எழுதியது. உலகத்திலேயே மூத்த தொல்காப்பியம்தான் இலக்கண நூல், உலகத்திலேயே முதல் இலக்கண நூல். அதற்கு பிறகு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே உலகெங்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நூலாக திருக்குறள் வெளிவந்தது. அதற்கு பிறகு பல காவியங்கள் வந்தன.
சரி சரி சரி.
ஐயா இங்கே பாருங்க. அண்ணா அண்ணா கொஞ்சம் பின்னாடி. ஆ, அப்படியே அப்படியே. ஆ, ரொம்ப பின்னாடி வந்துட்டீங்க.
எடுத்துக்காட்டாக விளங்கும் இந்த யாழ்ப்பாண் மண்ணுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கம். உலக தமிழ் பண்பாட்டு இயக்கம் நடத்தும் பதினாலாவது பன்னாட்டு மாநாட்டிற்கு வருகை புரிந்திருக்கும் அனைத்து தமிழர் பண்பாடு என்பது ஒரு சிறந்த பண்பாடு. உலகம் போற்றும், தமிழர்கள் முழுவதும் போற்றும் ஒரு பண்பாட்டால் உலகத்தில் சிறந்த மதிப்பு பெறும் தமிழர்கள். அந்த தமிழர்களின் பண்பாட்டை தெரிந்து கொள்வதற்கு நிறைய நூல்கள் இருக்கின்றன. இருந்தாலும் அதை உலக மக்களுக்கு தெரிவிக்கும் ஒரு நூல் நூலானது திருக்குறள். அந்த திருக்குறளில் முதல் அதிகாரத்தில் முதல் அரக அதிகாரத்தில் முதல் மூன்றாக பிரிக்கப்பட்ட அறத்துப்பாலில் எல்லா பண்புகளையும் சொல்லிவிட்டார்கள். எல்லா பண்புகளையும் அறத்துப்பாலில் சொல்லியுள்ளார்கள். ஒரு மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும், ஒரு சமுதாயம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பது எல்லாவற்றையும் அதன் அறத்துப்பாலிலே சொல்லிவிட்டார்கள். அதில் ஈதல் ஈதல் இசைபட வாழ்தல் அதுவல்லது ஊதியமில்லை உயர்த்து என ஈகையில் தலைத்தோங்கும் நம் தமிழர்களை பற்றி குறிப்பிடுகிறார். இல்லறத்தில் சிறந்த பயன் விருந்தோம்பல் என்பதையும் வள்ளுவர் அவருடைய வள்ளுவ குறளிலே குறிப்பிடுகிறார். செய்நன்றி மறவா அவர்களுடைய பண்புகளை பார்ப்பதற்கு எடுத்துக்காட்டாக நூல்கள் பல இருக்கும். அந்த நூலில் திருக்குறள் எல்லோருக்கும் புரிந்த எளிய நூல். நிறைய சங்க இலக்கியங்களிலும் தமிழர்கள் பண்பாடு நிறைய கூறப்பட்டுள்ளது. ஆனால் திருக்குறளில் பண்புகளை எல்லோரும் தெரிந்து கொள்ள முடிகிறது. அந்த திருக்குறள் திருக்குறளை இப்பொழுது உலகத்திற்கு எடுத்து செல்வதற்கு நிறைய இயக்கங்கள் இருக்கின்றன. இங்கே திரு சேயோன் அவர்கள் திருவள்ளுவர் சங்கம் மயிலாப்பூரில் வைத்திருக்கிறார். அவர் திருவள் திருக்குறளை எடுத்துச் செல்வதற்கு நமது ஐயா டாக்டர் வி ஜி சந்தோஷம் அவர்கள்.
என்னுடைய மதிப்புக்குரிய நல்லசாமி அவர்கள் என்னை குசலம் விசாரித்த பொழுது தமிழால் என்னை இணைத்த அந்த அந்த செய்தி எனக்கு மனதை தொட்டிருந்தது. அது மட்டுமல்ல, என்னுடைய இதை பொறுத்த பொழுது அவர் பேரை சொன்னார், நீங்கள் சிலப்பதிகாரத்தினுடைய என்று சொல்லி அதை சொல்லியிருந்தார்கள். அந்த தமிழ் இணைப்பு என்பது எங்களுடைய ஒரு இணைப்பாக, ஒரு தாய்க்கொடியாக நாங்கள் சொல்லுவோம், தொப்புள் கொடி உறவு என்று நாங்கள் சொல்கிறோம். அது மட்டுமல்ல, நான் என்னுடைய இங்கே என்னுடைய இடைக்கல்வியை முடித்து என்னுடைய பட்டப்படிப்பினை நான் சென்னை மாநில கல்லூரியிலே முடித்தவன். என்னோடு கிட்டத்தட்ட நூறு பேருக்கு அந்த வாய்ப்பை என்னுடைய மாவை ஐயா அவர்கள் ஏற்படுத்தி தந்திருந்தார்கள். அதற்காக என்னுடைய தமிழ்நாட்டு மக்களுக்கும் அரசாங்கத்துக்கும் இந்த வேளையிலே என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, இங்கே என்னுடைய ஐயா அவர்கள் சொன்னது போன்று, அவருடைய பேச்சை சொல்கின்ற பொழுது வேலையா சொன்னது போன்று, கல்வி எவ்வளவு முக்கியம் என்பதை உணர்ந்த ஒரு சமூகமாக இருக்கும். நீங்கள் அறிந்திருப்பீர்கள், இந்த வடமாகாணம் அல்லது வடக்கு கிழக்கு மாகாணம், என்னுடைய யோகேஷ் ஐயா அவர்கள் இருக்கிறார்கள். கல்வியை ஒரு மூலதனமாக கொண்ட ஒரு சமூகமாக எங்கள் சமூகம் இருந்தது. அந்த வரலாறை நாங்கள் இழந்த பொழுது என்று சொல்லி சொன்னால், இன்றைக்கு நாங்கள் இந்த யுத்தத்தால் அல்லது இந்த கடந்த போது இழந்து போனவைகளை நாங்கள் மீள பெற்றிருக்கிறோம். புதிதான நீங்கள் பார்த்திருப்பீர்கள், கார்பெட் ரோட், பாலங்கள், பஸ்கள், வீதிகள் அனைத்தும் கிடைத்திருக்கின்றன. ஆனால் இழந்து போன எங்களுடைய அந்த மூதோதையரையும் அந்த மூளை, அந்த இடம்பெயர்வு என்பது இன்றைக்கும் எங்களுக்கு அது பெரிய இடைவெளியாக இருக்கிறது. இதை இட்டு நிரப்புவது என்பதுதான் மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. இன்றைக்கு இந்த வேளையிலே ஒரு செய்தி என்று சொல்லி சொன்னால், இந்த பாரதம் உலகத்துக்கு என்னத்தை தந்தது என்ற ஒரு கேள்வி இருக்கும். அங்கே சிறப்பாக சொல்வார் பாரதி, அமரத்துவத்தை தந்தது என்று சொல்வார்கள். அந்த உற்சாகத்தோடு இன்றைக்கும் அந்த நம்பிக்கையோடு இந்த மண் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த வேளையிலே எங்களுடைய இந்திய துணை தூதரகம் இங்கே ஆரம்பிக்கப்பட்ட பொழுது பல்வேறுபட்ட முயற்சிகள் இது சார்பாக, குறிப்பாக மனித வளம் சார்ந்த அபிவிருத்தி சார்பாக பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டிருந்தார்கள். குறிப்பாக புலமை பரிசுகள் வழங்கப்பட்டன. அந்த புலமை பரிசுகள் குறிப்பாக என்னுடைய மாணவர்களுக்கான பல்வேறுபட்ட நிலைகளிலே வழங்கப்பட்டு வந்தன. அது இன்னும் விஸ்தரிக்கப்பட வேண்டும். ஆனால் இன்றைய கூட்டத்தை போல் நான் நினைக்கிறேன், இந்த கூட்டத்தினுடைய இடமாற்றம் இங்கே ஒரு இந்த குறைபாட்டை தருவதாக என்னுடைய ஒரு மனவருத்தம் இருக்கிறது. இருந்தாலும் கூட இது ஒரு தொடக்கமாக நாங்கள் பார்க்கிறோம். அந்த வகையிலே இந்த கல்வியினுடைய பரம்பலுக்காக இன்றைக்கு என்னுடைய மாண்பு ஜனாதிபதிகள் மிக தெளிவான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். வடக்கு மாகாணத்துடைய அபிவிருத்தியிலே பல்வேறு திட்டங்களை, குறிப்பாக இந்த சிவா ரயில் என்று சொல்கின்ற ஒரு செய்தியை கொண்டு வந்திருக்கிறார்கள், சுற்றுலாத்துறையை கொண்டு வந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அது சார்ந்திருக்கிற மனித வளத்துக்காக இணைக்கப்பட்ட பல்கலைக்கழகங்கள் உருவாக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக ஐஐடி போன்ற பல்கலைக்கழகங்களை நாங்களே துறக்குவதற்கு விருப்பப்பட்டிருக்கிற ஒரு காலம் இருக்கிறது. கடந்த முப்பது வருஷ காலத்திலே முக்கியமான இழப்பு என்று சொன்னால் இந்த தகவல் தொழில்நுட்ப காலத்தினுடைய அந்த பெருக்கத்தை இந்த எங்களுடைய சமூகம் இழந்து போனது ஒரு பெரிய இடைவெளியாக இருக்கிறது.
அதை விட இன்றைக்கு இலங்கை வந்து முதியோர்கள் கூட வாழ்கின்ற ஒரு பகுதியாக இனம் காணப்பட்டிருக்கிறது. அது ஒரு பெரிய சவாலாக இருக்க போகிறது. அவர்களுக்கான தேவைகள், அவர்களுக்கான வசதிகளை கொண்டு வர வேண்டிய பொறுப்பிலே எங்களுடைய நிர்வாகம் இருக்கிற ஒரு சூழலில் இருக்கிறது. இவ்வாறான சூழலிலே எவ்வாறாக இதை ஈடுகட்ட வேண்டும் என்று சொன்னால், இந்த இணைப்பு என்பது கடல் வழி, அது எவ்வாறாக ஒரு தரைவழியாக இருக்கும் என்றால் நிச்சயமாக எங்களுடைய எதிர்கால சந்ததி ஒரு நம்பிக்கையோடு இந்த இணைப்பை பெற்றதாக தங்களுடைய அபிவிருத்தியை கொண்டு வருகின்ற, இங்கே சொன்னது போன்று நிலைபெறான ஒரு சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட்டுக்கான ஒரு ஆரம்ப கட்டமாக அமைந்திருக்கும். அந்த வகையிலே இன்னொரு சவால் இருக்கிறது. இன்றைக்கு புலம்பெயர்ந்து போயிருக்கின்ற எங்களுடைய மக்கள் அடுத்த சந்ததி தமிழ் பேசுமா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இருந்தாலும் கூட உங்களுடைய அடையாளமாக நாங்கள் முன் சொல்வோம், அமெரிக்கா பகுதிகளிலே இருந்தாலும் கூட அவர்கள் தங்களுடைய பேரன்களை தங்களுடைய பாட்டிகளோடு கொண்டு வந்து விட்டிருப்பார்கள். அந்த கலாச்சார உறவுகளை எவ்வாறாக பேணிக் கொண்டார்கள் என்பது ஒரு பாடமாக இருக்கிறது. இன்றைக்கு உலக பண்பாட்டு தமிழ் இயக்கமாக இருக்கிற உங்களுடைய அமைப்பு அதிலே மிகச்சிறந்த சேவையை செய்யக்கூடியதாக இருக்கும். இன்றைய தொழில்நுட்பத்தோடு அந்த இணைப்பை வைத்திருக்கிறது ஊடாக அவருடைய விழாக்களிலே நீங்கள் ஒரு நல்லூர் திருவிழா காலத்திலே வந்தீர்கள் என்று சொன்னால் எங்களுடைய பழைய யாழ்ப்பாணத்தின் ஒரு பகுதியை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அந்த தொடர்புகள் தொடர்ந்து போடப்படுவதற்கு இந்த இயக்கம் தன்னாலான பணிகளை செய்ய வேண்டும். அதற்கு எங்களுடைய பங்கும் பணியும் இருக்கும் என்பதை இந்த வேளையிலே தெரிவித்துக் கொண்டு ஒரு இனிமையான பொழுதிலே இந்த வாய்ப்பு தந்ததற்காக இறைவனுக்கும் அமைப்பு குழுவினருக்கும் என்னுடைய நன்றிகளை.
அவர்கள் கலந்து கொள்ள முடியாமல் போன சூழ்நிலை இருந்தது. ஏனெனில் கடைசி இறுதி நேரத்தில் அவர்கள் அந்த இடத்தை மாற்றியிருக்கிறார்கள். அது உண்மையில் மனவருத்தம் அடைய வேண்டியது.
நிறைவு பெறும் மாநாடாக இந்த மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஏனெனில்.
இதிலே ஒரு வேதனையான சம்பவத்தையும் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியிருக்கிறது. என்னவென்றால், இந்த நான்காவது உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாடு இங்கே நடைபெற்ற போது நடைபெற்ற வேதனையுடன் கூடிய வேதனை என்னவென்றால், இன்றைக்கு உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாடு திசை திருப்பி போயிருக்கிறது. முதல் மாநாடு கோலாலம்பூரிலும், இரண்டாவது மாநாடு சென்னையிலும், மூன்றாவது மாநாடு பாரிஸ் மாநகரத்திலும், நான்காவது மாநாடு யாழ்ப்பாணத்திலும், ஐந்தாவது மாநாடு எம்ஜிஆரால் மதுரையிலும், ஆறாவது மாநாடு டத்தோ சாமியாரால் கோலாலம்பூரிலும், ஏழாவது மாநாடு ஆறுமுகம் பரசுராமன் அவர்களால் மொரீஷியஸிலும், எட்டாவது மாநாடு சென்னையிலே நடத்த இது எட்டாவது மாநாடு ஜெயலலிதா அவர்களால் தஞ்சாவூரிலும், ஒன்பதாவது மாநாடு சென்னையில் நடத்த கோயம்புத்தூரில் நடத்த முயற்சித்தது நடத்த முடியாமல் போக இரண்டாயிரத்தி பதினஞ்சில் டத்தோ சாமியார் மீண்டும் கோலாலம்பூரில் நடை ஊர்களில் சென்னையிலும் கோலாலம்பூரிலும் நடைபெற்றது. அந்த இயக்கமே இன்று திசை திரும்பி போயிருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் தலையிட்டு ஒன்றுபட வேண்டும், ஒன்றுபட வைக்க வேண்டும் என்று நாங்கள் எல்லாம் வேண்டிக் கொண்டிருக்கிறோம். இங்கே வந்திருக்கின்ற விஐடி வேந்தர் கூட என்னுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஒரு ஒரு நாள் சொன்னார், என்ன இப்படி அடித்துக் கொள்கிறார்களே, இவர்களை ஒன்று சேர்க்கக்கூடாதா என்றெல்லாம் சொன்னார். இன்றைக்கு இதையெல்லாம் நாம் அசை போட்டு பார்க்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஏனென்றால் அதற்கு இணையாக, அதற்கு போட்டியாக இணையாக இன்றைக்கு தமிழுடைய பண்பாட்டையும் தமிழ் மொழியும் தூக்கி நிறுத்திக் கொள்கிற இயக்கமாக இந்த உலக தமிழ் பண்பாட்டு இயக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இவர்கள் கூறியிருக்கிற தலைப்பெடுத்தால் பண்பாடும் தொழில்நுட்பமும். இருபத்தோராம் நூற்றாண்டு தொழில்நுட்பத்தில் நிறைந்த ஆண்டு. அதாவது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்சி இன்னும் மேலே போயிடுச்சு. அந்த அளவுக்கு வளர்ந்து கொண்டிருக்கிற நேரத்தில் நமக்கு நாடுகள் இது தேவையில்லை, நமக்கென்று நாடுகள் இல்லை என்று பலர் வருத்தப்பட்ட நாடுகள் தேவையில்லை, உலகத்தையே நாம் ஆண்டு கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு சான் பிரான்சிஸ்கோவில் போய் பார்த்தால் அத்தனை கம்பெனிகளும் நடத்துகிறவர்கள் அல்லது வேலை செய்பவர்கள் தமிழர்கள், தமிழ்நாட்டை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். இன்றைக்கு எந்த ஊர் இன்றைக்கு கம்ப்யூட்டர்ல கண்டுபிடிச்ச இமெயில் ஆகட்டும், இல்லை பல சாஃப்ட்வேர்களாகட்டும், எல்லாம் நம்ம தமிழ் மக்கள் கண்டுபிடித்தது. இன்றைக்கு உலகத்தை நாம் கட்டி பிடித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு வருகிற போது ஒரு சொல்லுக்கு அர்த்தம் பார்க்க சொல்லி என்னுடைய நண்பர் புருஷோத்தமரை பா கேட்டேன். உடனே கூகுளில் போய் அர்த்தம் பார்க்கிறார். அந்த கூகுளுக்கு யார் சிஓ என்று பார்த்தால் தமிழ்நாட்டை சேர்ந்த சுந்தர் பிச்சை. ஆகவே உலகத்தை நாம் நம் கையிலே கொண்டு வந்திருக்கின்றோம். அதை மேலும் கொண்டு வர வேண்டும் என்றால் இன்றைக்கு நாம் இந்த தொழில்நுட்பத்தையும் உயர்கல்வியும் கட்டிப்பிடித்துக் கொள்ள வேண்டும். அதற்கு பணம் தேவை. பணம் தேவை என்றால் உழைக்க வேண்டும். உழைக்க வேண்டும் என்றால் கல்வி தேவை. அதற்காகத்தான் கடந்த இருபது ஆண்டு காலமாக உலக தமிழர் பொருளாதார மாநாட்டை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். சென்னையில், தென்னாப்பிரிக்காவில், மலேசியாவில், ஆஸ்திரேலியாவில், துபாயில் என்று பல நகரங்களில் நடத்தி கொண்டிருக்கிறோம்.